எந்த காரணமும் இல்லாம ஏற்படும். எந்த விதமான அடிப்படையும் இருக்காது, காரணமும் இருக்காது, எந்த ஒரு தங்கடமும் இருக்காது. ஆனா கணவன் மனைவியின் மீதோ அல்லது மனைவி கணவனின் மீதோ தேவையில்லாத சந்தேகங்கள் கொள்வாங்க. இரண்டாவதாக, எல்லையற்ற அன்பு திடீரென்று மிக மோசமான வெறுப்பாக மாறுவது. ரொம்ப ஆரம்பத்துல அன்பாக இருப்பாங்க, தேவையில்லாம திடீர்னு என்ன ஆயிரும், சின்ன சின்ன விஷயங்களா நடந்திருக்கும், எந்த பெரிய காரணமும் இருக்காது, வெறுப்பாக ஆகுவது. நம்ம விளங்கி கொள்ளணும், யாரோ நமக்கு செய்வனை வைத்திருக்கிறாங்க, கணவன் மனைவியை பிரிக்க ஏதோ செய்வனை நடந்திருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இது செய்வனைக்கு மட்டுமல்ல, ஏதாவது ஏவல்களின் மூலமாக ஜின்னாத்துகளை ஏவி விட்டும் இந்த மாதிரி பிரிவினை நிகழ்த்துறாங்க. அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், அதற்கான ஸ்டெப்ஸை நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடணும். மூன்றாவதாக, கணவனுக்கு மனைவியின் மீதும் மனைவிக்கு கணவனின் மீதும் எந்த விதமான காரணமும் இல்லாமல் கடும் கோபம் ஏற்படுவது. சின்ன சின்ன விஷயங்களையும் பெரிய கோபம் வர ஆரம்பிச்சிடும். அந்த நம்ம விளங்கிக் கொள்ளணும், யாரோ செய்வனை செய்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு ஜின்னாத்துகள் நம்ம மீது ஏவப்பட்டிருக்கிறது, ஏவல் ஏவப்பட்டிருக்கிறது கணவன் மனைவியை பிரிப்பதற்கு. மூன்றாவதாக, மிகச்சிறிய மிக சாதாரணமான விஷயங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சண்டையாக அது மாறிடும். ரொம்ப ஒண்ணுமில்லாத நியாயமா இருக்கும், ஆனா அது மிகப்பெரிய சண்டையாக மாறி நிற்கும். அது யாரும் கேட்டாங்கன்னா இவ்வளவுதானா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஆனா அது பெரிய சண்டையாக மாறி மிகப்பெரிய வெறுப்பாக மாறி இந்த மாதிரி சின்ன சண்டையாக ஆரம்பிச்சதை தலாக்கு வரைக்கும் போனதா நான் கேட்டிருக்கேன். அப்ப அந்த அது வந்து செய்வினையினுடைய அடையாளங்கள். நான்காவதாக, கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும், இந்த ரெண்டுத்துல யாராவது ஒருத்தருக்கோ அல்லது இருவருக்குமே மற்றவர்களுடைய உருவ அமைப்பு, மற்றவர்களுடைய தோற்றம் வெறுப்பாக மாறுவது, அருவருப்பாக மாறுவது, அவங்களுக்கு பிடிக்காம போற மாதிரி ஆகிறது. ஆரம்பத்துல அதே உருவம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆரம்பத்துல அவருடைய முகம் பிடிச்சிருக்கும், அந்த பெண்ணுடைய முகம் அந்த கணவனுக்கு பிடிச்சிருக்கும். போக போக அந்த முகம் பிடிக்காம போயிடும். தேவையில்லாம எந்த காரணமும் இருக்காது, யோசிச்சு பார்த்தா அவங்க நல்லதா இருப்பாங்க, தேவையில்லாத அருவருப்பு அவங்க முகத்துல உருவத்தோற்றத்துல வந்து அவங்களுக்கு வெறுப்பு ஏற்படுவது, இது செய்வினையினுடைய அடையாளம். ஐந்தாவதாக, கணவனுக்கு முன்னாடி மனைவியோ அல்லது மனைவி மனைவிக்கு முன்னாடி கணவனோ வந்தாலே ஒரு கோபம், தேவையில்லாத ஒரு கோபம். ஏதாவது ஒரு முன்னாடி வந்தா ஏதாவது ஒரு நிகழ்ச்சி உடனே நம்மளுக்கு ஞாபகம் வரும். நல்லதான் பேசணும்னு நினைச்சிருப்போம், மனசுல பே நான் நல்லா பேசலான்னு நினைச்சிருக்கும் போது அவங்க அந்த ரூமுக்கு வர்றாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை பத்தி நம்மளா பேச ஆரம்பிப்போம். நமக்கே தெரியாது ஏன்டா இதை பேசணும்னு நம்ம நினைப்போம், ஆனா அதை பத்தி பேசி சண்டை வந்துடும். மனைவி அதே மாதிரிதான் நல்லா இருப்பாங்க, கணவன் வருவாரு நல்லாதான் பேசணும்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. உள்ள வந்தவொடனே தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனையை பத்தி பேசி அன்னைக்கு அதை பேசுனீங்க இன்னைக்கு இதை பேசுனீங்க, ஒரு பிரச்சனை சண்டை வந்து ஆரம்பிச்சிடும். அப்ப அவங்க அவங்க முன்னாடி பார்க்கும்போது நமக்கு ஒரு கோபம், ஒரு நிம்மதியின்மை ஏற்படுவது. இது இருவரையும் பிரிப்பதற்கான ஏதோ ஒரு வேலை நடக்க எந்த காரணமும் இல்லாம ஏற்படும். எந்த விதமான அடிப்படையும் இருக்காது, காரணமும் இருக்காது, எந்த ஒரு தங்கடமும் இருக்காது. ஆனா கணவன் மனைவியின் மீதோ